உலகத்திலேயே முதல் முறையா மனிதன மாதிரியே கருத்தரித்து பிரசவிக்கிற திறன் கொண்ட ஒரு கர்ப்பிணி ரோபோவை உருவாக்கிட்டு இருக்கு சீனாவுடைய கிவா டெக்னாலஜி நிறுவனம். அறிவியல் தொழில்நுட்ப உலகம் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கண்டுபிடிப்புகளை நமக்கு தந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரிதான் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த கர்ப்பிணி ரோபோ சந்தையில அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்லுது. இந்த ரோபோல ஒரு சின்ன இன்குபேட்டர் பேட் மட்டும் இல்லாம ஒரு ரொபாட்டிக் வயிறு பொருத்தப்பட்டிருக்கும். ஒரு பெண்ணுடைய கருப்பை மாதிரியே இந்த ரோபோட்டும் செயல்பட போகுது. கருத்தரித்தல் முதல் பிரசவம் வரை முழு செயல்முறையும் செயற்கையா மீண்டும் உருவாக்கப்படுது. கருவோடைய வளர்ச்சி, ஊட்டச்சத்து, இறுதியா குழந்தையோட பிறப்புன்னு எல்லாமே ரோபோக்குள்ள நடக்க போகுது. இந்த தொழில்நுட்பம் பெண்கள் மற்றும் தம்பதிகள் கர்ப்பம் அப்படின்னு ரொம்ப கடினமான செயல்முறையை கடந்து செல்லாம குழந்தை பெறுவதற்கான அவங்களுடைய கனவை நிறைவேற்றும் வாய்ப்பை வழங்குதுன்னு நிறுவனம் ரொம்பவுமே சந்தோஷமா இந்த விஷயத்த சொல்லியிருக்கு. ஆனா இதை கேட்கும் போது நம்ம எல்லாருக்கும் பெரிய ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கர்ப்பிணி ரோபோவோட விலை கிட்டத்தட்ட 1.2 மில்லியன் இந்திய ரூபாய் ஆகுமா. அப்போ கிவா டெக்னாலஜியோடைய தலைமை நிர்வாக அதிகாரி என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாம் நாங்க பிளான் படி நடந்தா 2026ஆம் ஆண்டோடைய தொடக்கத்திலேயே இது பலருக்குமே பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனப்பெருக்க செயல்முறையை ரொம்பவும் பாதுகாப்பானதாகவும் வசதியாகவும் கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் மாத்துறது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். இதனால பாரம்பரிய முறையில யாரெல்லாம் பெற்றோர் ஆக முடியல அப்படின்னு தவிக்கிறாங்களோ அவங்களுடைய கனவுகள் இதன் மூலமா நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையும் தந்திருக்காரு. ஆனாலும் இந்த கண்டுபிடிப்பு நமக்கு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க.